ரெண்டு பேர்ல யாராவது ஒரு ஆள் சொர்க்கத்துக்கு வரணும்னு நினைச்சீங்கன்னா கூட்டு போறேன் பட்டக்குன்னு சொன்னார். என் மனைவி கூட்டு போங்க பாரியா. சொர்க்க வாழ்க்கை ஒரு ஆள் கிடைக்கும், அதை கூட மனைவிக்கு தருவார். உன்னுடைய பாங்கை நான் பாராட்டுறேன். அது இல்லையா, அவ போயிட்டா இந்த இடம் சொர்க்கமா இருக்கும். வர்ற மே மாதம் 7ஆம் தேதி தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா ஸ்கூல் எல்லா காலேஜும் லீவு அப்படின்னு இருக்கான். பதறிட்டாங்க, என்னடா ஒரு இது அடுத்து நடக்க போகிற எப்படி அப்படி சொல்ற? மே மாதம் 7ஆம் தேதி அப்படின்னா விசேஷம், ஸ்கூல் காலேஜ் லீவு வரைக்கும் என்ன நடக்க போகுது? இல்லை அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்ட்டேன்.
தம்பி.
யாரு?
நான் தாப்பா கடவுள். உனக்கு என்ன வர வேணும் சொல்லு.
எனக்கு ஒரு அழகான பொண்ணு வேணும் கடவுளே.
நீ முஸ்லீம்னா நஸ்ரியா தரேன், இந்துன்னா நயன்தாரா தரேன், கிறிஸ்டின்னா ஜெனிலியா தரேன்.
ஆகா.
உன் பேர் என்ன?
என் பேரா அப்துல் நாராயண பெர்னாண்டஸ்.
ஏங்க நான் சொன்னா நம்ப மாட்டீங்களா? நான் என்ன பொய்யா சொல்ல போறேன்?
ஹலோ, அவங்க தான் சொல்றாங்களே, நம்ப மாட்டீங்களா நீங்க? ஏண்டா நீ எல்லாம் சோறு தின்றியா இல்ல என்ன தின்ற?
ஐயே போதும் போதும் போதும்.
இப்பவா சொல்றத நம்புறீங்களா மாமா? இவ இப்படிதான் கெட்ட வார்த்தை பேசிட்டே இருப்பா. இத்தனை நாள் நான் திட்டு வாங்கிட்டு இருந்தேன், இன்னைக்கு நீங்க வாங்கிட்டீங்களா? இந்தா பேசுங்க, பேசு.
ஹலோ.
முத முத உங்க கையை பிடிக்கும் போது எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா?
எப்படிமா இருந்துச்சு?
சொர்க்கத்தையே கண்ணுல பார்த்த மாதிரி இருந்துச்சுங்க.
இந்த கடவுளுக்கு என்ன ஒரு ஓர வஞ்சனை பாத்தியா? ஒரே நேரத்துல உனக்கு சொர்க்கத்தையும் எனக்கு நரகத்தையும் காமிச்சிருக்காரு.
பேபி, எங்க வீட்ல என் தம்பிக்கு பொண்ணு பாக்குறாங்களாமா. எந்த மாதிரி பொண்ணு பார்க்க சொல்லட்டும்?
உன்ன மாதிரியா பார்க்க சொல்றீ?
என்ன மாதிரியா? என்ன உனக்கு அவ்வளவு பிடிக்குமாடா?
நானும் என் குடும்பம் கஷ்டப்படுறல, அந்த மாதிரி உன் குடும்பம் கஷ்டப்பட வேணாம், உன்ன மாதிரியே.
என்ன சுந்தரி, நல்லா இருக்கிறியா?
நானும் நல்லா இருக்கேன், என் வீட்டுக்காரரும் நல்லா இருக்காரு.
அந்த நாயை பத்தி நான் கேட்டனா? நீ நல்லா இருந்தா நம்ம ஊருக்கு நல்லது, நம்மளுக்கு நல்லது. அதான்
உங்களுக்கு என் ஹஸ்பண்ட பார்க்கணுமா?
அந்த நாயை பத்தி நான் கேட்டனா? நீ நல்லா இருந்தா நம்ம ஊருக்கு நல்லது, நம்மளுக்கு நல்லது. அதான்.
சொல்லு.
எங்க இருக்க?
ஃப்ரெண்டு கூட.
உன் ஃப்ரெண்டு கூட தான் இருப்பியா? என்ன எங்குமே வெளில கூட்டு போக மாட்டியா?
உன் கூட வெளியே வந்தனா 10,000 ரூபாய்க்கு செலவு வைப்ப. இந்த நாய்க்கு ஒரு டீ வாங்கி குத்தா போதும், ஒரு நாள் ஃபுல்லா என் கூடயே இருப்பான்.
மாமா கொஞ்சம் ஏடிஎம் கார்டு கொடுங்களேன், ஷாப்பிங் போயிட்டு வரேன்.
அது ஏமா கேட்குற? என் ஏடிஎம் கார்டு தொலைஞ்சி 2 நாள் ஆச்சு. எவன் திருடிட்டு போனானே தெரியல.
ஐயோ, போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களா?
ஆ, நான் கொடுக்க மாட்டேம்மா.
ஏன் மாமா?
அவன் உன்னை விட பைசா கம்மியாக தான் எடுக்கிறான்.
ஏங்க, கம்ப்ளீட்டுக்கும் ஃபினிஷுக்கும் என்னங்க வித்தியாசம்?
உனக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, நான் உன்னோட வாழ்க்கைக்குள்ள வந்தேன், உன்னோட வாழ்க்கை கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நீ என்னோட வாழ்க்கைக்குள்ள வந்த.
ஆமா, எங்க ரொம்ப நாளா உன் வீட்டுக்காரர் ஊர்லயே காணோம்.
இப்படித்தான் ஒருத்தன் கேட்டான், அவனை வேட்டி போட்டு ஜெயிலுக்கு போயிட்டு நேத்தான் வந்தாரு.
ஆமா தங்கச்சி, மச்சான் நான் ரொம்ப கேட்டதா சொல்லு, நீ இடத்த.
அம்மா தாய் மகாலட்சுமியே பிச்சை போடுங்க, எனக்கு ரெண்டு கண்ணும் தெரியாது அப்படின்னு வீட்டுக்காரர் சொல்லியிருக்காரு. பாவம் உனக்கு ஏதாவது போட்டு விடுமா, உண்மையிலே ரெண்டு கண்ணும் தெரியாது போல. ஏங்க அவ்வளவு உறுதியா சொல்றீங்க? உன்னைய போய் மகாலட்சுமி பாரு, உனக்கு உண்மையிலே ரெண்டு கண்ணும் தெரியாம தான்.
வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் அப்படின்னு கீழ இருந்து ஒருத்தர் பட்டார் நினைச்சார். அருமை தங்கச்சி அப்படின்னார். என்னென்ன சொல்றீங்க? நேத்து நான் வாய் விட்டு சிரிச்சேன், என் பொண்டாட்டி கோச்சிட்டு அவன் அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்கிற.
அடடே, என்ன நீங்க கருப்பா இருக்கீங்க, பையன் நல்ல சிவப்பா இருக்கானே, அவங்க அம்மா மாதிரிங்க. ஓ, அம்மா நல்லா கலகரா, சரி சரி, நல்ல கொழுகுலுன்னு இருக்கானேங்க. அவங்க அம்மா பார்த்து இல்லையா நீங்க? அவங்க அம்மா கொழுகுலுன்னு இருப்பாங்க. அடடே, பார்க்கவே ஆசையா கூப்பிட்டு வாங்க வாங்க. அடடே, கூப்பிட்டோன்னு உடனே வரானே, அது அவங்க அம்மா மாதிரி தான். அதுக்கா நம்ம கோயிலுக்கு.